Welcome to my channel. இன்றைக்கி நம்ம தமிழ் எழுத்துக்களின் வகையும் தொகையும் அப்படின்ற பாடத்துலேருந்து question answer பார்க்கலாம். கொடுக்கப்பட்டுள்ள மாத்திரை அளவுக்கேற்ப சொற்களை எழுதுக. answer: உயிரெழுத்தில் தொடங்கும் இரண்டு மாத்திரை அளவுள்ள சொல் அது. இரண்டு மாத்திரை அளவுள்ள ஓரெழுத்து சொல் தி. ஆயுத எழுத்து இடம்பெறும் இரண்டரை மாத்திரை அளவுள்ள சொல் அஃது. குறுவினா question நம்பர் ஒன். தமிழ் இலக்கணம் எத்தனை வகைப்படும்? அவை யாவை? answer: தமிழ் இலக்கணம் ஐந்து வகைப்படும். அவை எழுத்திலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பிலக்கணம், அணி இலக்கணம். question நம்பர் டூ. மெய்யெழுத்துக்களை மூவகை இனங்களாக வகைப்படுத்தி எழுதுக. answer: வல்லினம் இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, எர்ரு. மெல்லினம் இங்கு, இஞ்சு, இன்னு, இந்து, இம்மு, இன்னு. இடையினம் இயி, இர்ரு, இல்லு, இவ்வு, இழு, இல்லு. Question number three. Tamil எழுத்துக்களுக்குரிய மாத்திரை அளவுகளை குறிப்பிடுக. answer: குறில் எழுத்தை குறிக்கும் கால அளவு ஒரு மாத்திரை. நெடில் எழுத்தை ஒலிக்கும் கால அளவு ரெண்டு மாத்திரை. மெய்யெழுத்துகள் ஒலிக்கும் கால அளவு அரை மாத்திரை. ஆயுத எழுத்து ஒலிக்கும் கால அளவு ரெண்டு மாத்திரை. நன்றி.